Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த குருமனாங்குடியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அமைந்துள்ளது. ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள இப்பள்ளியின் ஆண்டு விழா நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் சந்திரா தலைமையில் நடைபெற்ற விழாவில் கீழ்வேளூர் ஒன்றிய குழு தலைவர் வாசுகி நாகராஜன், கீழ்வேளூர் காவல் ஆய்வாளர் பிராங்க்லின் வில்சன், வட்டார கல்வி அலுவலர் சிவக்குமார், ஊராட்சி மன்ற தலைவர் நேரு, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் துரைபாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மண்மனம் மாறாத கிராமிய பாடல்களுக்கு அச்சு அசலாக கிராமிய ஆடைகளை உடுத்தி மாணவ மாணவிகள் நடனமாடி அசத்தினர். மாணவிகள் போட்ட ஆட்டத்தை பார்த்து பார்வையாளர்களாக இருந்த பெண்களும் நடனமாடி உற்சாகம் அடைந்தனர். இதில் குருமனாங்குடி, தென் ஓடாச்சேரி, சங்கமங்கலம், பூழாங்குடி, எரவாஞ்சேரி கிராமங்களை சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிகளை பள்ளி ஆசிரியர்கள் பாஸ்கர், சண்முகப்பிரியா, ஜாக்லின், ஜனவா மேரி, சம்பத்குமார், அருள் சக்தி, நித்யா, சத்துணவு அமைப்பாளர் முருகையன் மற்றும் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் ஏற்பாடு செய்தனர். அரசு பள்ளி ஆண்டு விழாவில் மண்மனம் மாறாத கிராமிய பாடல்களுக்கு மாணவ மாணவிகள் உற்சாகமாக நடனமாடியது காண்போரை வெகுவாக கவர்ந்தது மட்டுமல்லாமல் வரவேற்பையும் பெற்றுள்ளது.
சொடக்கு மேல சொடக்கு போட்டுது.